நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொன்னாங்க. அது வார்த்தையாக சொல்லும்போது புரியாதது. நமக்கு ஏதாவது நோய் வந்து கஷ்டப்படும் போது அந்த வார்த்தைகளில் உள்ள உண்மை வந்து நமக்கு புரியும். ஹோலிஸ்டிக் ஹீலர்ஸ்ன்னு சொல்லப்படுற ட்ரீட்மெண்ட் கொடுக்குறவங்கெல்லாம் ஃபுட் ரெஃப்ளெக்ஸாலஜி அப்படிங்கிற ஒரு ட்ரீட்மெண்ட்டை நமக்கு கொடுப்பாங்க. நம்ம உடம்புல உள்ள எல்லா நரம்புகளும் நம்ம பாதத்தில் தான் வந்து சேருது. அதனால பாதத்துக்கு முறையான ஒரு அழுத்த சிகிச்சை கொடுக்கும்போது உடம்பில் உள்ள பல நோய்கள் வந்து போயிடும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு கருத்து. அது உண்மையும் கூட. இதை நம்ம ஆன்மீகத்தோடு பொருத்தி பார்த்தோன்னா, கோயில்கள்லாம் அந்த காலத்தில் மிக பெரியதாக கட்டினாங்க. தலங்கள் எல்லாம் கருங்கல் தலங்களாக தான் இருந்துச்சு. அந்த கல் தரையில் நம்ம நடக்கும்போது நம்ம பாதங்களில் ஒவ்வொரு நரம்புமே அழுத்தப்படுது. அதனால தான் நம் முன்னோர்கள் நல்ல ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. அதோட அந்த நீண்ட பிரகாரத்தை சுற்றி வரும்போது அது மிகச்சிறந்த நடைப்பயிற்சியாகவும் இருந்திருக்கு. இப்போது நோய் தீர்க்கிற ஒரு மந்திர திருப்புகழை பார்ப்போம். திருப்புகழ் எல்லாமே மந்திரங்கள் தான். வாக்கு அவ்வளவு வாக்கு பலிதமுடையது. திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகள் இந்த பாடலை நாம் பாடும்போது இல்லை இதை காதால் கேட்கும்போது நோய் வந்து இந்த ஜென்மம் மட்டும் இல்லை, எந்த ஜென்மத்துக்கும் நம்மை அணுகாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. இருமலு ரோகம் முயலகவாதன் என்று ஆரம்பிக்கும் இந்த பாடல். இந்த பாடலை நம்ம தினமுமே படித்து பயன்பெறலாம். மூத்தோர் சொல் எப்பவுமே பொய்க்காது இல்லையா? அதுவும் அவரை போன்ற ஒரு முருக பக்தர் அருளாளர் சொல்லும் வார்த்தை எப்பவுமே பலிக்கும், கண்டிப்பாக பலன் தரும். பாடி பயன் பெறுவோம்.